Hi, வண்ணம் மீடியாவிலிருந்து புதிய ஹெல்த் டிப். ஃபேஸை ஒயிட் ஆக்குறது எப்படி? நிறைய பேர் ஃபேஸை ஒயிட் ஆக்கணும் நிறைய க்ரீம் யூஸ் பண்ணி நிறைய சைடு எஃபெக்ட் வந்திருக்கும். ஆனால் நல்ல ஒயிட்னஸ் மட்டும் வந்திருக்காது. இப்போ நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஃபேஸ் எப்படி ஒயிட் ஆக்குறதுன்னு பார்க்கலாம். ரோஸ் வாட்டர். ஃபேஸை ஒயிட் ஆக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது ரோஸ் வாட்டர் தாங்க. ரோஸ் வாட்டர் நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் எப்படி ஃபேஸை ஒயிட் ஆக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ரோஸ் வாட்டரை கடலை மாவோட ஆட் பண்ணி, கேர்டோட ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆக்கி ஃபேஸில் தடவி ஊற வச்சு வாஷ் பண்ணால் நல்ல பொலிவு கிடைக்கும். இதை வாரம் 3 தடவை பண்ணணும். ஆரஞ்சு பழத்தோல். ஆரஞ்சு பழத்தோலை எடுத்து உலர வச்சு பொடி பண்ணி கேர்டோட மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணி வாஷ் பண்ணால் நல்ல பொலிவு கிடைக்கும். இதை வீக்லி 3 டைம்ஸ் பண்ணணும். Lemon juice. Lemon juice வந்து நல்ல பொலிவையும் முகப்பருவையும் போக்குற தன்மை கூடியது. அதோட மில்க்கும் ஹனியும் சேர்த்து காய வச்சு கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணுறது மூலமாக நல்ல பொலிவு பெறலாம். இதை டெய்லி பண்ணணுங்க, வாரம் கிடையாது. நிறைய பேர் வெயிலில் போயிட்டு வருவோம், சருமம் வறண்டு போய் காணப்படும். அப்போது தக்காளியை கட் பண்ணி அதை ஃபேஸில் மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணுறது மூலமாக முகம் ஃப்ரெஷ் ஆகும். நிறைய பேர் ஃபேஸ் ஒயிட் ஆகிறது சந்தனம்னு சொல்லுவாங்க. ஆனால் வெறும் சந்தனம் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. அதோட கடலை மாவும் பாலையும் ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆக்கி ஃபேஸில் அப்ளை பண்ணி கோல்டு வாட்டரை வச்சு வாஷ் பண்ணுறது மூலமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வாரம் 3 தடவை ட்ரை பண்ணணும். லாஸ்ட்டாக பப்பாயா. பப்பாளி பழம்னு சொல்லக்கூடிய இது முகத்துக்காக நிறைய நல்ல விஷயங்களை பண்ணக்கூடியது. பப்பாளியை ஸ்மாஷ் பண்ணி, அதாவது நசுக்கி அதை பேஸ்ட் மாதிரி ஆக்கி 15 நிமிஷம் ஃபேஸில் ஊற வச்சு வாஷ் பண்ணுறது மூலமாக நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். இதை டெய்லி பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணி வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்ல பொலிவோட ஒயிட் கலராகவும் இருக்கும். வண்ணம் மீடியாவிலேருந்து சுதர்ஷன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க.